First time channel பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 9 மாதங்களான நல்ல சுழி சுத்தமான தெளிவான செவலை காளை கன்றுங்க. நல்ல பூச்சி காளைக்கு ஏற்ற மாதிரி நல்ல ரெட்டத்திரும அமைப்போட நல்ல மூஞ்சி கும்பல தெளிவான டாப் கிளாஸான காளை கன்றுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா புறமாட இடத்துல வால் சின்னத்தில் தாடை கூட ஒரு தாடை குறி துளி வேலை கூட இல்லாமல் தாடையே இல்லாமல் தாடை பார்த்தீங்கன்னா நாளைக்கு காய் அடித்து வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட தாடை இருக்காதுங்க. ஆனால் தெளிவான கண்ணை வேணும், பூச்சிக்கோ இல்லை எதாத்துக்கோ இல்லைன்னா நீங்கள் ரேஸ்க்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்ணு பார்த்தீங்கன்னா ஓடுறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா வாழை தூக்கிட்டு நல்ல வேகத்தில் படபடப்பில் நாலு கால் நல்ல பாய்ச்சலில் தெளிவான கன்று, நல்ல சுழி சுத்தமான கன்றுங்க. 9 மாதங்களான செவலை காளை கன்றுங்க. பார்த்தீங்கன்னா கண் நல்ல தோல் நைஸு, நல்ல தோல் இலக்கம், மூஞ்சி கும்பல் நல்ல டாப் கிளாஸான மூஞ்சி கொம்பு. தும்முல பார்த்தீங்கன்னா நல்ல ரெட்டை தும்முல அமைப்பு. பார்த்தீங்கன்னா ஆடு தும்முலோ அது மாதிரி இல்லாமல் நல்ல கரெக்டான தும்முல் ரெட்டை தும்முல அமைப்போட நல்ல மூஞ்சி கொம்பில் தெளிவான கன்று. ஒரு 9 மாதங்களான சுழி சுத்தமான கன்று. ஒரு பூச்சி காளைக்கு வேணும், நல்ல கண்ணாக வேணும், செவலை கண்ணாக நல்ல மூஞ்சி கொம்பில் வேணும், நல்ல பயிர் கொம்பில் வேணும், நல்ல கன்று பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனத்தில் நல்ல தெளிவான கண்ணாக வேணும். இந்த கண்ணை தேவை ரொம்ப தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாங்க. ஒரு 9 மாதங்களான சுழி சுத்தமான செவலை காளை கன்று. இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம், கருளுந்து, கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை வச்சு செய்து தரப்படுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி மயிலை செவலை காளை கன்றுகள், ஜோடி காளை கன்றுகள் நல்ல தெளிவான கன்றுகளாக வேணும். நல்லா பார்த்து 4 4 2 கன்று பார்த்தீங்கன்னா நல்ல 4 கொம்பு ஓர் சில தெளிவான கன்றுங்க. ஜோடியில் சேர்த்து நல்ல ஜோடியில் பார்த்தீங்கன்னா நல்ல 2 சேர்க்கையில் ஒரு துளி மின்னல் பெண் இல்லாமல் தெளிவான கன்று. ஆனால் நல்ல கன்னாக வேணும், ஜோடியில் சுழி சுத்தமாக வேணும். நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல 2 கன்றுமே நல்ல வேகம், படபடப்பு, சுறுசுறுப்பு அனைத்து இருக்குங்க. ஆனால் நல்ல கன்றுங்களாக வேணும், தெளிவான கன்றுங்களாக வேணும், சுழி சுத்தமான கன்னாக வேணும். நல்லா ஜோடியில் ஜோடி ரெட்டை கண்ணாட்டம் வேணும். ஒரு நாளைக்கு ஒரு வண்டிக்கோ உழவுக்கோ இல்லை ரேஸ்க்கோ யூஸ் பண்ணால் கூட நல்ல போய் இதாக வேணும் அப்படின்னா நல்லா சேர்க்கை நாளைக்கு பின்னாடி நான் பார்த்தீங்கன்னா பின்னாடி விற்கிற அளவுக்கு நல்ல கன்றுங்களாக வேணும்னாலும் இந்த கண்ணை தேவை தேவைனா இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சுழி சுத்தமான ஜோடி மயிலை செவலை காளை கன்றுகள் நல்ல வேகம் படபடப்பு. ரெண்டு பார்த்தீங்கன்னா நம்ம பொணச்சுட்டி நம்ம இழுத்து பிடிக்க முடியலைங்க, அவ்வளோ வேகம் படபடப்புங்க. ஆனால் நல்ல கண்ணாக வேணும், சுழி சுத்தமாக வேணும். மூஞ்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நான் கட்டை மூஞ்சி, தெளிவான மூஞ்சியில் தொப்புல இறக்கம் இல்லாமல் தாடை இறக்கம் இல்லாமல் தெளிவான கண்ணுங்க. ஆனால் நல்ல கண்ணுங்களாக வேணும், சுழி சுத்தமாக பார்த்தீங்கன்னா மயில கண்ணு சுத்தமாக தாடைங்கிறதே இருக்காதுங்க. அவ்வளோ அவ்வளோ தெளிவான கண்ணுங்க. செவலை கண்ணு நல்ல தெளிவான கண்ணு. புறமாட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான புறமாட ஏற்றத்தில் நல்ல வால் சின்னத்தில் கொம்பில் நல்ல பயிர் கொம்பில் தெளிவான கண்ணுங்க. நல்ல கண்ணாக வேணும், சுழி சுத்தமாக வேணும். ஜோடி காளை கன்று வேணும். ஒரு வண்டி பழக்கம் உழவு பழக்கம் சின்ன விடையில ஒரு 30 ரூபா பட்ஜெட்டில் வேணும்னா இந்த கண்ணை தேவை தேவைசனம். இந்த கண்ணு இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம், கருளுந்து, கோயம்புத்தூரில் பவித்தன கிராமத்துங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியம் பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். அனைத்து மாவட்டத்துக்கும் ஜாயினோட வச்சு செய்து தரப்படும்.